எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நேந்திரம் பழத்தை வச்சு ஒரு இனிப்பு பஜ்ஜி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நேந்திரம் பழம் ரெண்டு நேந்திரம் பழம் இந்தளவுக்கு நல்லா கனிஞ்ச பழமாக எடுத்துக்கோங்க. அதை வந்து அந்த தோலை எடுத்துகிட்டு அந்த பழத்தை வந்து இந்த மாதிரி வெட்டி வெட்டி எடுத்துக்கோங்க. ஒரு கிண்ணத்தில் வந்து ஒரு மெஷரிங் கப்பில் வந்து அரை கப்பு வந்து மைதா மாவு எடுத்துக்கோங்க. அதே கப்பில் வந்து அதில் பாதியில் வந்து சீனி எடுத்துக்கோங்க, வெள்ளை சீனி எடுத்துக்கோங்க. ரெண்டையும் நல்லா கலந்து கலந்து விட்டுட்டு இந்த பதம் வந்து இந்த பதம் இந்த அளவு இந்த பதம் வர்ற அளவுக்கு இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றி கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த நேந்திரம் பழத்தை எல்லாம் அதில் முக்கி முக்கி அதில் எடுத்து அப்படியே போட்டுருங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் அது ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் அடுத்த பக்கம் வந்து திருப்பி திருப்பி விடுங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் கொடுங்க, ஷேர் கொடுங்க, அந்த பெல் பட்டனை வந்து அமுக்கிடுங்க. இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் வந்து இந்த கண்கரண்டியை வச்சு எடுத்துருங்க. இது குழந்தைங்களுக்கு கொடுங்க, பெரியவங்க உடம்பு நல்லா இருந்தால்.